நம்ம கூட இருந்துட்டு ஆதாயம் அடைஞ்சிட்டு எதிர்கட்சி ஆனதுக்கு அப்புறம் நம்மளை விட்டுட்டு திமுக போய் சேர்ந்த பச்சோந்தி கணபதி ராஜ்குமார் மாதிரி இல்ல நம்ம சிங்கை ராமச்சந்திரன் நம்ம சிங்காநல்லூர்ல எம்எல்ஏ இருந்த கோவிந்தராஜ் ஐயா அவரோட மகன் அதிமுகக்கும் அம்மாக்கும் விசுவாசமா இருந்த குடும்பத்தில இருந்து வந்தவர் ஆண்டவன் உங்க அப்பாவை சீக்கிரமா கூட்டிட்டு போனாலும் அப்பா கிட்ட அரசியல் கத்து I meu

ஆனா துரோகம் செஞ்சவங்கள மன்னிக்கவே மாட்டாங்க இன்னைக்கு தேர்தல் வந்திருக்கு பிரச்சாரத்துக்காக நிறைய பேர் வெளியில சுத்திக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர் பைத்திய புடிச்சு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க பட்டுக்கோட்டைக்கு வழி கேட்டா கொட்டப்பாக்கு வர சொல்ற மாதிரி பேசுறாங்க ஸ்டாலினும் உதயநிதியும் மதுக்கடை எப்ப மூடுவீங்க எங்களுக்கா ஓட்டு போட்டீங்க பைத்தியகாரத்தனமா பிரச்சாரத்துல பேசுறாங்க நீட்ட ஒழிப்போ நீட்ட ஒழிப்போ ஆட்சிய புடிச்சிட்டு ஆட்சி புடிச்சதுக்கு அப்புறம் அவங்க துபாய் ஸ்பெயின் போய் ஒழிச்சுக்கிறாங்களே தவிர நீட்ட ஒழிக்கல இதுல நேற்று உதயநிதி கிட்ட பிரச்சாரத்துல ஒரு பொண்ணு போய் கேட்டிருக்கு அண்ணே எனக்கு கட்டிக்க புடவை இல்ல ஒரு புடவை வாங்கி கொடுன்னு இதோ இந்த துண்டை வச்சுக்கிறது தூக்கி போட்டிருக்காரு மேல மண்ட மட்டன் பிரியாணியாக போறது மட்டும் கன்ஃபார்ம் தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் பிஜேபி தாமரை கிடையாது கருவேல மரம் அது வளரவே கூடாது அப்படியே வளர்ந்தாலும் நம்ம வெட்டிடணும் அண்ணாமலை சொல்றாரு திமுக அதிமுக சேர்ந்து எங்களை எதிர்க்கிறாங்க திமுக அதிமுக மட்டும் இல்ல தமிழ்நாட்டு மேல பாசம் இருக்கிறவங்க நாட்டு மேல அக்கறை

சமமா பார்த்தவங்க நாங்க எங்க அம்மாவோட வேதமே மக்கள் இடப்பாடியாருக்கு தில்லு இருந்தால் ரோட் ஷோ நோர்த்தம் சொல்லுங்க வித்தை காட்ட சொல்லுங்கன்னு தம்பிக்கு ஒரு விஷயம் புரியல கைதத்தல் வாங்குறதுக்கு குரங்கு தான் குட்டி காட்டில் போகணும் சிங்கம் சும்மா சிலுக்கிடுங்க போகணும் இவங்கெல்லாம் யார் வந்து அரசியல் பேசுகிறாங்க அப்பத்து ரெண்டு வருஷம் ஆன முறை இந்த அதிமுகம் இதை What the?

கஞ்சா விற்கிறார் இதனால நம்ம நாட்டு நிலைமை என்ன ஆறு வயசு குழந்தைய சும்மா விடுறதில்ல காரணம் கஞ்சா போல எண்பது வயசு கிழமைய சும்மா விடுறதில்ல நடுமாடு விடுறதில்ல காரணம் கஞ்சா போல கத்தவளுக்கும் பெத்தவளுக்கும் மற்றவளுக்கும் வித்தியாசம் தெரியாம பொம்பளையா இருந்து

நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாம நாட்டுக்கு எதுவுமே செய்யாம யாரு இருந்தாலும் எங்களுக்கு தேவையில்லை தூக்கி போடுங்க எங்களுக்கு

Tell me. I'm sorry.